ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சமைச்சு. இன்னைக்கு தான் வந்து மகேஷ் அமலா,
நம்ம வந்து ஒரு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல இருக்கிறதுனால எல்லாருமே சேர்ந்து வீடியோ எடுக்க முடியலை. அதனால இன்னைக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறோம்.
ஆமாம், எல்லாரும் சேர்ந்து தான் நீங்கள் நண்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறோன்னு
ரொம்ப நாளைக்கு பிறகு.
ஒரு புடி பிடிக்க போறோம் ஃபுல்லா.
பார்க்கலாம். அமலாவுக்கும் வந்து சளி பிடிச்சிருக்குதான். சளிக்கு ஏற்ற நண்டு குழம்பு.
அமலாவுக்கும் சளிக்கு நண்டு சாப்பிட
அப்ப அமலா பாருங்க, நேத்தி தான் வீடு காலி பண்ணி வந்தாங்க. இப்ப நைட்டு அந்த தண்ணியை குடிச்சோன்னா சொல்லு.
ஒரு மாசமா இங்க வீட்டு வேலைக்கு டெய்லி வரணும்ல, அப்ப மாத்தி மாத்தி குடிக்கிற மன்னார்குடி தண்ணி இருக்க, செல்வி அக்கா விட்டு தண்ணி, அங்கிட்டு வனிதா அக்கா விட்டு தண்ணி, ஏற்க திருவைப்பு தண்ணி, மன்னார்குடி தண்ணி, இங்க உள்ள தண்ணி, 5 வகை தண்ணி போயிட்டு இருக்கு டெய்லியும்.
இப்ப இன்னைக்கு தானே நீ மூக்க அடைச்சிக்கிச்சு. அவங்க தண்ணி ரெண்டும் ஒரு தண்ணி தானே பாருங்க. அமலா வந்து 5 வகையான தண்ணியை குடிச்சு அதுக்கு வந்து மூக்க அடைச்சி சளி பிடிச்சிருச்சு.
சளி பிடிச்சிருச்சு எனக்கு.
கோயிலில் வேலை பார்க்கறதுனால கவிச்சு சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு மாதம் ஆச்சு கவிச்சு சாப்பிட்டு இன்றைக்கி தான் வந்து கடல் நண்டு வாங்கியிருக்கிறோம். அதை தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு வைக்க போகிறோம்.
நேற்று வீடியோலயே சொல்லியிருக்கேன், அக்கா நீ எதுவும் கவுச்சி குழம்பு அங்க செஞ்சீங்கன்னா வாடை வந்துடும்.
வந்தா எனக்கு வாசம் வந்துடும். அதான் காலையில அதனால தான் அடிச்சேன் பார்த்தீங்களா. நீங்க நண்டு வாங்கி உள்ள வச்சிருக்க மாட்டீங்க, தகவல் அங்க தெரிஞ்சுட்டு நண்டு வாங்கியிருக்கீங்க. இதை நான் வச்சுருக்கேன்.
நண்டெல்லாம் சுத்தமாக அலசிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். பாருங்க, சட்டி நிறைய நண்டு இருக்கு, குழம்பு கீழே இருக்குது. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க தண்ணி ஊறிடுங்களா.
நண்டு சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா நண்டுல வந்து தண்ணி இருக்கும், அது வந்து ஊறிடும்.
ஆமாம் ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்து எங்கள் வீட்டில் கவுச்சி குழம்பு. இன்னைக்கு பாருங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நண்டு குழம்பு செய்ய போகிறோம். இன்றைக்கி எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமலா வந்து மன்னார்குடிலேருந்து கெழுவத்தூர் வந்துட்டாங்க. கலாங்கிற வேறு மகேஷ் வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான், கலா, நான், மகேஷ், அமலா எல்லாரும் சேர்ந்து தான் வந்து இன்றைக்கி வந்து எங்களோட மதிய வேலையை பார்க்க போகிறோம். மாமி வந்து வயலில் வந்து தண்ணி அரைச்சிட்டு இருக்காங்க. அதனால மாமி வந்து வயலுக்கு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் தான் வேலை பார்க்க போகிறோம்.
ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சமைச்சு இன்னைக்கு
வாங்க சேர்ந்து.
நம்ம வந்து ஒரு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல இருக்கிறதுனால எல்லாருமே சேர்ந்து வீடியோ எடுக்க முடியலை.
தான் வந்து மகேஷ் அமலா,
அதனால இன்னைக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறோம்.
ஆமாம், எல்லாரும் சேர்ந்து தான் நீங்கள் நண்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறோன்னு
ரொம்ப நாளைக்கு பிறகு.
ஒரு புடி பிடிக்க போகிறோம் ஃபுல்லா.
பார்க்கலாம்.
நாங்களும் நைட்டெல்லாம் தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சு சளி உட்காந்து மூக்கு அடைச்சிக்கிட்டு இப்படி இப்படி
தூக்கமே இல்லை.
என்ன வந்து ஒரே நாள்ல சளி பிடிச்சிருச்சு?
எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏக்கா தொடர்ந்து அப்புறம் இங்கே மாற்றி மாற்றிக்கா நைட்டு எனக்கு அடைச்சிக்கிட்டு மூக்கை, அதுக்கு இதமாக சளிக்கு இதமாக நண்டு சாப்பிட போகிறேன்னு சொல்ல வந்தேன்.
நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைக்கா, இருமிக்கிட்டே கிடந்தது.
அது உள்ள எனக்கு சளியே பிடிக்கலங்கிறீங்களே.
இல்ல இல்ல, நேத்தி தானே வீடு காலி பண்ணி வந்து பண்ண ஒரு நைட்டு தானே இருந்தீங்களா?
நைட்டு அடைச்சிட்டுக்கா தொடர்ந்து அப்புறம் மாற்றி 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 குடிச்சு.
தண்ணி ஊற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைக்கா.
இல்ல, இதுக்கெல்லாம் வந்து காலாண்டு எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. இப்போ பிள்ளைங்கள எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நண்டு குழம்பு செய்ய போகிறோம்.
ஆமாம்.
காரம் வந்து கம்மியாக தான் செய்ய போகிறோம். ஏன்னா பிள்ளைங்க அப்படி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக இருந்தாக்கா சாப்பிட மாட்டாங்க.
வாங்க போய் நண்டை சுத்தம் பண்ணிடலாம்.
நல்லா சுத்தம் பண்ணிடுவோம் வாங்க.
ஏக்கா
நெல்லிக்காய் வச்சுட்டு வந்தான்.
பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் நெல்லிக்காய் வந்து மரத்துல காய்ச்சிருக்கு, அதனால பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
போகிறதுல மரத்தை காலி பண்ணுறீங்களா? ரெண்டு பேரும்
காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க.
பழம்.
ரெண்டு பேரும் வந்து மசாலா அதெல்லாம் ரெடி பண்ணி குழம்புக்கு ரெடி பண்ண போகிறாங்க. நான் வந்து நண்டை சுத்தம் பண்ண போகிறேன்.
மகேஷ், நம்ம நாட்டு நண்டு சாப்பிட்டு நம்ம நாளாவது மகேஷ், ஒரு நாளைக்கு வாங்க, நாட்டு நண்டு போய் வளைச்சு வளைச்சு பிடிச்சிட்டு வந்து.
பிடிப்போங்க்கா.
நண்டு குழம்புக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்து எங்கள் வீட்டில் கவுச்சி குழம்பு.
ஒரு மாதம் ஆச்சு கிட்டத்தட்ட.
ஆமாம், சிவன் கோயிலில் வேலை பார்க்குறதுனால கவுச்சி குழம்பே இல்லை. இன்னைக்கு தான் வந்து நண்டு குழம்பு செய்ய போகிறோம்.
கோயிலில் வேலை பார்க்கறதுனால கவிச்சு சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு மாதம் ஆச்சு கவிச்சு சாப்பிட்டு. இன்றைக்கி தான் வந்து கடல் நண்டு வாங்கியிருக்கிறோம். அதை தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணுறோம்.
பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. காலாண்டு லீவ், எக்ஸாம் முடிஞ்சோடனே லீவ் விட்டுட்டாங்க. பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் இருக்கிறாங்க. நண்டுன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இன்னும் எங்கள் ஊரில் நண்டு தண்ணி வந்ததுலேருந்து இன்னும் வயல் நண்டு நாங்கள் பிடிக்கவே இல்லை. இன்றைக்கி தான் வந்து கடல் நண்டே வாங்கி நாங்கள் சமைக்க போகிறோம் ஒரு மாதத்துக்கு அப்புறம்.
வயலில் தண்ணியே இல்லை. தண்ணி வந்தால் தான் நண்டு வர்றது.
ஆமாம், பாருங்க, எல்லாம் தெளிச்சு விட்டு வயலில் தண்ணி இல்லாமல் பாருங்கள் எப்படி காஞ்சி போய் கிடக்குது. மழையும் பார்த்தீங்கன்னா இறங்கவே மாட்டேங்குது.
மழை வர்ற மாதிரி இருட்டுது, ஆனால் மழை வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது, வாடி போய் கிடக்குது.
பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாடி போய் கிடக்கு.
வருஷத்துக்கு வருஷம் அப்படி தான் பண்ணுது.
ஆமாம்,
தண்ணியை நம்பி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அந்த தெளித்து நல்லா முளைச்சி வர்ற நேரம் பார்த்து தண்ணி இல்லாமல் போயிடுது. அப்படியே வெடிச்சு போய் பாருங்கள், பயிர் கொஞ்சம் தான் கிளம்பிருக்கு.
தலையை வெயில் உட்காந்து காய வை.
தலையே வலிக்குது எனக்கு.
உள்ள ஈரமாக இருக்கும், மேலே தெரியாது.
அது
அக்கா அக்காலாம் நான் வந்து நண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அக்காலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் வந்து மசாலா அரைக்க போகிறாங்க. அக்கா வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சு ரெடி பண்ண போகிறாங்க. ஏக்கா எவ்வளோ நாளாச்சுக்கா நான் வந்து ரொம்ப நாளாச்சு.
ஏன் மகேஷ்? ஆமா ஆமா ஆமா, எங்க பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறதுனால இப்போ நம்மளுக்கு பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு நம்ம வீட்டு வேலை பார்க்க தான் கரெக்டாக இருக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து எல்லாரும் சேர்ந்து நின்று வீடியோ எடுக்கிறது வந்து வாய்ப்பு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு.
கரெக்டாக இருக்கும். லீவு டயத்தில் தான் இந்த மாதிரி பண்ண முடியும்.
ஆமா ஆமா. கனி, நீ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? பாருங்க, கனி வந்து இளநீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. என்ன கனி சாப்பிட்ற?
சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து போட மாட்டீங்க. நாங்களாம் வந்து சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் வந்து நல்லா மெல்லி சாப்பிட்லாம். கொஞ்சம் பெரிய காலாக உள்ளதை வந்து இதே போல் வந்து சைடு காலெலாம் வந்து போட்டுக்குவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வந்து கம்மியாக இருந்ததுன்னா அந்த கொழுப்பெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சு வந்து போட்டுக்கலாம். நண்டு வந்து நிறையா இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஓடை மட்டும் உடச்சிட்டு இதோட கொழுப்போட வைக்கிறேன்.
யார் யாருக்கு ஆப்பிள் வேணுமோ சொல்லுங்க. 25 கிலோ வருது. டெல்லியிலேருந்து வருது.
நண்டு குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியெல்லாம் கழுவிட்டேன். அப்போ அம்மியில் தான் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி அம்மியிலலாம் நம்ம அரைச்சி குழம்பு வைக்கிறப்போ இந்த வெயிலில் வந்து சீக்கிரமாக வந்து குழம்பு வந்து கெட்டு போகாது, கெட்டு போகாமல் இருக்கும். இதே நம்ம மிக்சிலெல்லாம் அரைச்சோம்னா குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். மகேஷ், நீ அலுப்பு பார்க்காம இதுலேயே அரைச்சிடுறது அம்மியிலேயே.
அரைச்சிருவாக்கா. கூட ஆட்டு தலைக்கறி குழம்பு வச்சிருக்கேன்.
ம்
மிக்சியில் போட்டு ஒரு நாள் அரைச்சி கொடுத்துட்டு இப்போ அடிக்கடி வைக்கிறோமா. அப்பா வந்ததுனால ஆட்டு சூப் அதுன்னா ஆட்டுக்கறி சூப்பு நல்லா இருக்குங்கக்கா.
இப்போ அதெல்லாம் வச்சதுனால தான் அந்த எலும்பு ஒன்று கூடி இருக்கு.
ஆமாம் அப்படின்ட்டு என்ன சொல்லுது, உங்க அம்மா எப்படி குழம்பு வைப்பாங்களோ, நீ என்ன வைக்கிற, என்னென்னமோ மசாலா வைக்கிறாங்களோ வாங்கிட்டு வந்து கொட்டி கொட்டி போட்டு கிண்டி வச்சிடுற.
ஆ ஆ ம்
அம்மியில வச்சு அரை ஒன்றே வேண்டாம், சோம்பு சீரகத்தை மட்டும் வச்சு அரைச்சி வச்சு கொடு, அந்த சாறு மட்டும் எனக்கு இறங்கினாம போதுன்னு அதுக்காண்டியே ரெடி பண்ணி நான் இது பண்ண பாருங்க. கொஞ்சம் நேரம் ஆயிட்டுங்க அப்பாவுக்கு சாப்பாடு.
பரவாயில்ல, நீ நல்லா கவனிச்சு பார்த்த வச்சுதான் சீக்கிரமா கூடிருச்சு. இல்லாட்டி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாக்கா, இப்போ எழுந்திருச்சு நடக்குது.
ம்
நான் தீபாவளிக்குள்ள நாங்கள் போயிடுவோம் அப்படின்ட்டு மாடு கண்ணு போட்டாங்க கிடேரி கண்ணு.
வேலை பார்க்குற இடத்துக்கு. ம்
அந்த அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம் ஆ
பாப்பாவுக்கு தனி செல்லு வாங்கி கொடுத்துட்டேன்னா டெய்லியும் ஃபோன் பண்ணி பேசி அந்த அக்காவுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க.
குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். மகேஷ் வந்து நண்டு புட்டுக்கிட்டு இருக்குது. குழம்பு தாளிக்க சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால வந்து உல வச்சிருக்கிறோம். இப்போ குழம்பு தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அதான் வந்து குழம்பு தாளிக்குது. நான் வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கிறேன். மகேஷ் வந்து நண்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அமலா வந்து கிளம்பிட்டு இருக்கு.
வேலை முடிஞ்சதுல
முடிஞ்சிருச்சு.
வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே தான் நான் கிளம்பி வரணும்னு இப்போ தான் குளிச்சுட்டு கிளம்பி வரேன். ஆனால் இவங்க இன்னும் குழம்பு தாளிக்கல.
ஆமாம் ஆமாம்.
வேலைதான் நீ ஒரு மாதம் 10 தீரலையே.
எண்ணெய் சூடாயிட்டு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறோம்.
நம்ம அடுப்புக்கு
வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நல்லா அரிசி எடுத்துட்டு வந்துட்டியா உடச்சி போடுறதுக்கு?
அரிசி போடுறேன்க்கா.
கஞ்சி தள்ளு.
எவ்வளோக்கா போடுறேன் அரிசி?
1.5 படி காலையில 2 படி வடிச்சது சாப்பாடு இருக்குது.
ஆ ம்.
1.5 படி போடு போதும்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து கரைச்சி தண்ணி எல்லாமே ஊற்றிட்டேன். மசாலாவும் இதிலே வந்து கரைச்சி விட்டுட்டேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். நண்டு குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொலை காஞ்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாம்.
நண்டு குழம்பு வந்து கலா தாளிச்சிடுச்சு, குழம்புக்கு வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் அரைச்சிக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு பூண்டை மட்டும் தட்டி எடுத்துக்கணும்.
அவங்க எல்லாரும் வேலை செய்யட்டும், நம்ம ரிலாக்ஸாக நெல்லிக்காய் சாப்பிடலாம் உப்புல போட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு வேலையில எல்லாம் முடிஞ்சிருச்சு. அரிசி மட்டும் களைஞ்சு போட சொன்னாங்க அக்கா, போட்டாச்சு. வேற வேலை எதுவும் இல்லை. அதனால கதை பேசுறதா நம்மளோட வேலை. கதை பேசிட்டு நெல்லிக்காய் சாப்பிடுவோம்.
சோம்பு ஜீரகம்லாம் அரைச்சிட்டேன். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு இருக்கிறேன். நண்டு குழம்போட வாசம் வந்துருச்சுங்களா?
குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டுல, அதனால
அந்த பூண்டு தட்டி போட்டாலே அந்த நண்டு குழம்பு வாசம் வருது பாரு.
அந்த வாசம் வந்துடுது.
பாருங்க குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நண்டை வந்து மகேஷ் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இப்போ நண்டை சேர்த்துக்கலாம்.
நண்டெல்லாம் சுத்தமாக அலசிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். கிரேவியாக்கா?
குழம்பு தான் கொஞ்சம் திக்கா வச்சாச்சு,
கொஞ்சம் திக்கா வச்சா நல்லா இருக்கும்ல மகேஷ்.
ஆமாக்கா.
அதனால திக்கா வச்சாச்சு. நம்ம தண்ணி தேங்காய்லாம் வேற ஊற்றுவோம்ல.
ம்.
பாருங்க, சட்டி நிறைய நண்டு இருக்கு, குழம்பு கீழே இருக்குது. பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க தண்ணி ஊறிடுங்களா.
நண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா நண்டுல வந்து தண்ணி இருக்கும், அது வந்து ஊறிடும்.
ஆமாம் ஆமாம். கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு வேணா தண்ணி பத்தலாம் வெந்நீர் சேர்த்துக்கோம். பாருங்க, இதில் வந்து ஏற்கனவே பூண்டு தட்டியும் சேர்த்துருக்குறோம். இப்போ மிளகு பூண்டு இடித்து வச்சுருக்குறோம். அம்மி கழுவுன தண்ணி இருக்குது, தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே அரைச்சி வச்சுருக்குறோம். அதெல்லாம் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். மூடி வச்சுருக்கலாம், ஒரு கொதி வரட்டும், அப்புறம் அதுக்கப்புறம் சேர்த்து விட்டுருவோம். இன்னைக்கு வந்து கட் பண்ணுற வேலையெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால எல்லாம் அவங்கவுங்களும் உட்காந்துருக்குறோம். வேலையெல்லாம் அதிகமாக இல்லை.
பாருங்க நண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. பூண்டு மிளகும் இடிச்சு வச்சிருக்கிறோம், இப்போ இதை சேர்த்துக்கலாம். பூண்டு மிளகு இடிச்சு சேர்த்தோம்னா நண்டு குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும்.
நல்லா அம்மி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதை கூட கரைச்சி அதோட சேர்த்துக்க.
பூண்டு மிளகு சேர்த்ததுக்கு அப்புறம் பாருங்க குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நண்டு வந்து வெந்துட்டு, இந்த நண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கெல்லாம். நம்ம நினைக்கலாம் நண்டு வந்து ஒரு அரை மணி நேரம் வேகணும் போல அப்படின்னு, அவ்வளோ நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமே வெந்துடும். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி அந்த அம்மி கழுவுன தண்ணிலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ இதையும் வந்து குழம்புல சேர்த்துக்கலாம்.
ஹலோ, ஃபோன் பண்ணிருக்கீங்க?
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கொதி வந்தோடனே குழம்பு வந்து இறக்கிடலாம்.
அது
நாங்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால இன்னைக்கு நண்டு அதிகமாக வாங்கி குழம்பு வச்சுட்டோம்.
காலையில அக்கா கூப்பிட்டுருந்தாங்கல்ல. அது
அமலா, இந்த நண்டு குழம்பு அப்படியே நம்ம வீடு வாசம் வந்துரும்ல.
வந்துரும் வந்துரும், வாசம்
நேற்று இருக்கு.
அங்க காத்து வாக்கில் அங்கே போயிடும்.
வாசம் அங்க வந்துரும், அங்க வந்துரும். ஆமா.
ஆமா ஆமா, அமலா நேற்று வீடியோலயே சொல்லியிருக்கா, அக்கா நீ எது கவுச்சி குழம்பு அங்க செஞ்சீங்கன்னா வாடை வந்துடும்.
வந்தா எனக்கு வாசம் வந்துரும். அதான் காலையில அதனால தான் அடிச்சேன் பார்த்தீங்களா? நீங்க நண்டு வாங்கி உள்ள வச்சிருக்க மாட்டீங்க, தகவல் அங்க தெரிஞ்சுட்டு நண்டு வாங்கியிருக்கீங்க நான்வெஜ்னு.
சாப்பாடும் வந்து வெந்துருச்சு. இப்போ வடிச்சிடலாம். குழம்பும் வந்து ரெடி ஆயிட்டு சாப்பாடும் வெந்துருச்சு.
பாத்திரம் கொஞ்சம் கிடக்காத வளக்கிட்டு இருக்கிறேன்.
ஐஸ் வாங்கிட்டோம்.
எவ்வளோ
கொண்டாடுறா.
வாங்கியாச்சு.
இந்த அண்ணன் ஒன்று, இந்த நீ ஒன்று மேலே உள்ளது. ஐஸ் எல்லாம் வாங்கியாச்சு, சாப்பிட போகிறோம். ஐஸ் வாங்கியாச்சு, சாப்பிட போகிறோம்.
பாருங்க, தேங்காய் ஊற்றி குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து குழம்பு இறக்கிடலாம். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம். இப்போ சூப்பரான நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம்.
மேங்கோ.
சேமியா ஐஸ் தான் நல்லாயிருக்கும்.
நாங்கள் இல்லையா?
பாருங்க, சூப்பரான காரஞ்சரமான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு.
சாப்பாடு வந்து சூடாக இருக்குது. சுட சுட வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆமாம்மா, சாப்பாடு அண்ணாத்தி வச்சா ஆறி போயிடும் அப்படிங்கிறதுனால சூடாக சாப்பாடை வந்து வடிச்சே போட்டிருக்கிறோம்.
கவுச்சிருக்கு.
ஏன்னா சாப்பிட்ற டயத்தில் அண்ணாத்தி வைக்கலாம்ங்கிறதுனால அப்படியே போட்டிருக்கிறோம்.
அமலாவுக்கும் வந்து சளி பிடிச்சிருக்குதான். சளிக்கு ஏற்ற நண்டு குழம்பு.
அமலா சளிக்கு நண்டு சாப்பாடு போடுறாங்க.
ஆமா, அமலா பாருங்க, நேத்தி தான் வீடு காலி பண்ணி வந்தாங்க. இப்ப நைட்டு அந்த தண்ணியை குடிச்சோன்னா சொல்லு.
ஒரு மாசமா இங்க வீட்டு வேலைக்கு டெய்லி வர்றோம்ல, அப்ப மாத்தி மாத்தி குடிக்கிற மன்னார்குடி தண்ணி இருக்க, செல்வி அக்கா விட்டு தண்ணி, அங்கிட்டு வனிதா அக்கா விட்டு தண்ணி, ஏற்க திருவைப்பு தண்ணி, மன்னார்குடி தண்ணி, இங்க உள்ள தண்ணி, 5 வகை தண்ணி போயிட்டு இருக்கு டெய்லியும்.
இப்ப இன்னைக்கு தானே நீ மூக்க அடைச்சிருச்சு. அவங்க தண்ணி ரெண்டும் ஒரு தண்ணி தானே. பாருங்க, அமலா வந்து 5 வகையான தண்ணியை குடிச்சு அதுக்கு வந்து மூக்கு அடைச்சி சளி பிடிச்சிருச்சு.
சளி பிடிச்சிருச்சு எனக்கு.
இன்னைக்கு அதுக்கு ஏத்தது மாதிரி இன்னைக்கு வந்து நண்டு வாங்கி குழம்பு.
ஆமா ஆமா,
நண்டு வாங்கினோடனே பார்த்தீங்கன்னா அந்த வாடை வந்து அங்கே போயிடுச்சு.
போயிடுச்சு, வந்தாச்சு.
அமலா ஃபோன் பண்ணி கேட்டுச்சு, அக்கா மீனா நண்டு அக்கா வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன் நண்டு தான்
வாங்கியிருக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க.
ஆமா
வாங்கியிருக்கிறோம், நான் கோயிலுக்கு கொஞ்சம் போயிட்டு வராமலா வா மத்தியானமாக சமைச்சுக்கோ, கவிச்சு சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகுது, இன்னைக்கு தான் கவிச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு. மகேஷும் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு, அதனால மகேஷும் வந்து இங்கே தான் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து எங்களோட மதிய வேலையை ஆரம்பித்தோம். பாருங்கள், காரஞ்சரமான நீங்கள் வந்து கலாவோட இப்போ கை பக்குவத்தில் தான் வந்து நண்டு குழம்பு வச்சுருக்குறோம்.
ஆமா, வச்சிருக்காங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கலா ஒரு நண்டு குழம்பு அதை வச்சிருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில்
நான் சாப்பிட்டு பார்க்கல, நீ சாப்பிட்டு பார்ப்போம்.
சரின்ட்டு அன்னைக்கு வந்து கலாவோட கைப்பக்குவம் நாங்கள் எல்லாமே அரைச்சி கொடுத்து கலா வந்து இன்னைக்கு வந்து நண்டு குழம்பு வச்சிருச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து காரஞ்சாரமாக சாப்பிட போகிறோம். அதோட அமலாவுக்கு ஏற்ற நண்டு குழம்பு, ஏன்னா அது சளி
இதையே சொல்லாதீங்க, கண்ணு வச்சிட போறாங்க, வீடியோல கண்ணு வச்சிட போறாங்க.
பிடிச்சிருக்கிறதுனால அமலாவுக்கு ஏற்ற நண்டு குழம்பு இன்னைக்கு செஞ்சிருக்கிறோம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அக்கா அப்படி இல்ல, அமலாவுக்கு நான் எல்லாமே அதுக்கு ஏத்ததுதான், இது மட்டும் ஒரு கமெண்ட்ஸ் வரப்போது பாருங்க.
இல்ல இல்ல, ஜலி பிடிச்சாக்க அப்புறம் நண்டு தானே அமலா மெயினா சாப்பிடுவாங்க, அதுக்கு சொல்றா.
ஆமா ஆமா,
நீ வந்து திடீர்னு சளி பிடிச்சிருச்சு கண்ணியா. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க,
அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
நாங்க செஞ்ச மாதிரியே செஞ்சிருங்க.
செஞ்சு பாருங்க.